ரத்தினங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது இந்த ரத்தினம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கனக புஷ்பராகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரத்தினங்க. கனகம் அப்படின்னா தங்கங்க. தங்கத்துக்கு ஒப்பான ஒரு ரத்தினம் இருக்குன்னா கனக புஷ்பராகம். ஆங்கிலத்தில் Yellow Sapphire அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து நிறைய ராசிக்காரர்களுக்கு பொருந்தி போகக்கூடியதுங்க. முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மேஷ ராசி, விருச்சிக ராசி, கடக ராசி, மீனம், தனுசு, இத்தனை ராசிக்கு இது சேர்ந்து போகுங்க. எல்லாரும் கேள்வி கேட்கலாம், மேச ராசி யாருன்னா பவளம் தானே போடணும் அப்படின்னு. ஆமாம், மேச ராசிக்கு பவளம் அணியலாம். ஆனால் பவளத்தை விட ரொம்ப சிறந்தது கனக புஷ்பராகம். ஏன் தெரியுங்களா? மேச ராசிக்கு பாக்யாதிபதியோ நெட் அசெட்ஸ், அதாவது வசதிகளை பற்றி பார்க்கக்கூடிய வீடுனா தனுசு. தனுசுக்கு ராசி ரத்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனக புஷ்பராகம். அப்படின்னா மேச ராசிக்கு பாக்யாதிபதியோடைய வீட்டுக்குரிய ரத்தினமே பாக்கியத்தை செய்யும். அதனால மேச ராசிக்காரங்களுக்கு பவளத்தை விட கனக புஷ்பராகம் மிக சிறந்த பலனை செய்யும். விருச்சிக ராசிக்கு இரண்டாவது வீடுங்க தனுசு ராசி. ரெண்டாவது வீடு தனுசு. பாருங்க, விருச்சிகம் தனுசு ரெண்டாவது வீடு. மகரம், கும்பம், மீனம் சுகஸ்தானம் நாலாவது வீடுங்க. இந்த விருச்சிக ராசியிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மீன ராசின்றது ஐந்தாவது வீடு ஆகுது, பஞ்சமஸ்தானம். இந்த தனுசு ராசியை பார்த்தீங்கன்னா தனஸ்தானம், பணத்தை பற்றி பார்க்குற ரெண்டாவது வீடு. அப்படின்னா விருச்சிக ராசிக்காரவங்களுக்கும் கனக புஷ்பராகம் ரொம்ப சிறந்தது. கோவம்லாம் வராது, கோவத்தை ரொம்ப குறைக்கும். கையில் காசு பணம் புழங்கிறதுக்கு ஒரு வழி கிடைக்கும். எங்கேயாவது ஒரு தீர்க்கமான ஒரு வழி கிடைக்கும். உழைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வழி வந்துடும் பாருங்க. அடுத்தது இந்த கடகராசிக்காரவங்களுக்கு பாருங்க, புனர்பூச நட்சத்திரக்காரவங்க, அதுவும் முக்கியமாக கடகராசிக்காரவங்க எல்லாருக்குமே நீங்கள் கடகராசிலேருந்து என்னங்கன்னா கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு ஆறாவது வீடு. ஆனால் கடகத்தில் தான் குரு உச்சம் பெறுகிறார். இந்த கடகராசிக்காரங்களுக்கு தனுசு ராசி ஆறாவது வீடு, மகரம் 7, கும்பம் 8, ஒன்பதாவது வீடு வந்து மீன ராசிங்க, பாக்கியஸ்தானம். அப்போ கடகராசிக்காரங்களுக்கு பாக்கியஸ்தானமே மீனமாக வருகிறது. அப்படின்னா மீன ராசிக்கு ராசியாதிபதி யாருன்னு பார்த்தோம்னா குரு. குருவுக்கு கல்லுனா கனக புஷ்பராகம். அதனால தான் இந்த ரெமெடியல் மெஷர்ஸ் இன் ஆஸ்ட்ராலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தகத்தில் ஆய்வு பண்ணி எழுதியிருக்காங்க. வேடிக் டெக்ஸ்ட் இன் ஆஸ்ட்ராலஜி அதுலேயும் எழுதியிருக்காங்க. பொதுவாகவே ஜாதகத்துக்கு இந்த கல் தேர்வு பண்ணக்கூடிய வேலையில் ஜாதகத்தை பாருங்க, நியூமராலஜி எண் கணிதத்தை பார்க்காதீங்க. எண் கணிதம் பெருவாரியான நேரங்களில் இந்த ரத்தின தேர்வில் வந்து சரியாக வாராது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த ரத்தனங்களை தேர்வு செய்கிறது ஜோதிட முறையிலே தேர்வு செய்யுங்க, மிக சிறந்த பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.